ஹலோ காய்ஸ், வணக்கம் நண்பர்களே, நம்ம அன்பு நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி என்னடா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு படம் வந்து தலைவர் வந்து கொண்டு வந்திருப்பார் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு படம் தான் கொண்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஐந்து த்ரில்லரான ஒரு சஸ்பெண்டான ஒரு படம் தான் கொண்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஓடிடி தளத்தில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க கஸ்டி பிரியனில். அப்போனா இந்த படம் வந்து என்னென்ன அப்படின்னு நீங்களுக்கு உங்களுக்கு ஆர்வத்தை தோண்டும். சரி, ஓகே, அப்படி என்ன தான் படம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, த்ரில்லர் பிரியர் பிரியர்களே, உங்களுக்கு வந்து இப்போ ஓடிடியில் நிச்சயம் வந்து பார்க்க வேண்டிய அஞ்சு படம்னா த்ரில்லர் சஸ்பெண்ட் படங்களாக இருந்தால் நீங்கள் எல்லாமே வந்து அப்படியே ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆஹா, த்ரில்லர் படமா, அப்படி இப்படிப்பட்ட படம் தான் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், அது என்ன படம்னு தெரியலையே, அதுவும் ஓடிடி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, முதல்லாம் வந்து ஓடிடி தளத்தில் வந்து ரிலீஸ் பண்ணாலே ஒரு சில படம் தான் வந்து ரிலீஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போலாம் வந்து ஒரு முக்கியமான படம், நல்லா ஓடுற படத்தை வந்து கரெக்டாக வந்து கான்செப்டை வந்து வாங்கி வந்து இவங்க வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஐந்து படம் என்னென்ன படம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் படம் Silence two the Night Owl Bar Shoot Out. இந்த படம் தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து ஜி ஃபைவ் அதில் வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மிரள வைக்கும் மிஸ்ட்ரி த்ரில்லரான இந்த படத்தில் வந்து மனோஜ் பாஜ்பாய், அப்புறம் பிராச்சி தேசப், பாருல் குலாட்டி ஆகியோர் லீட் ரோலில் வந்து நடிச்சுக்கிறாங்க. கதையின்படின்னு சொல்லப்போனால் ஏசிபி அவினாஷ் மற்றும் அவரது குழுவினர் வந்து தி நைட் ஹவுஸ் பார்ல வந்து நடந்த துப்பாக்கி சூடு வந்து அது என்னென்ன இருக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்கு போகிறாங்க. அங்கே விசாரணை நடக்கையில் அங்கே பல திடுக்கிடும் தகவலும் எதிர்பாராத திருப்பங்களும் அங்கே பகல பல த்ரில்லரும் என்னென்ன அது ஒரு சஸ்பெண்ட்டு ட்விஸ்ட்டு எல்லாமே வந்து வேறு லெவலில் உள்ள நுழைய நுழைய அந்த கதையில் வந்து அடுத்தடுத்து வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்தமே வந்து நமக்கே வந்து கண்ணை கட்டணும், அப்படி என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஒரு திருப்பு முனையாக வந்து ஆக்கிறோம். இந்த படத்தில் வந்து நம்ம வந்து தனியாக பார்த்தோன்னா நம்ம தனியாக பார்த்தோன்னா அந்த படத்துக்குள்ளே வந்து முங்கிருவோம். அந்தளவுக்கு இது ஒரு த்ரில்லான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தை வந்து ஓடிடியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூப்பரான படம். அடுத்த படம்னா மர்டர் பூப்ராக்ஸ். ஹோமி அடஜெலியா இயக்கத்தில் இந்த மிஸ்ட்ரி த்ரில்லர் படத்தை வந்து பங்கஜ் திரிபாதி, சாரா அலிகான், விஜய் வர்மா ஆகியோர் லீட் ரோலில் வந்து நடிச்சுக்கிறாங்க. இது வந்து கரிஷ்மா காபூர், சஞ்சய் காபூர், ஹசீம் குலாட்டி, டிம்பிள் கபாடியா ஆகியோர் துணை கதாபாத்திரம் வந்து இதில் நடிச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு கொலை சம்மந்தம் சம்மந்தப்பட்ட ஒரு விசாரணையில் வந்து ஈடுபடும் போலீஸாருக்கு வந்து கொலையில் வந்து பின்னணியில் இருக்கும் மர்மத்தை குறித்து வந்து தெரிய வருது. அந்த மர்மம் என்னவாக இருக்கும், அதை சுற்றி வந்து அந்த போலீஸ்காரருக்கு என்னென்னலாம் நடக்குது, அவங்க சுற்றி உள்ளவங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது, அதுக்கடுத்து வந்து அவங்க மர்மத்தை கண்டுபிடிச்சாங்களா, அந்த மர்மம் கண்டுபிடிச்ச அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத அந்த படத்தில் ஒரு ஆர்வத்தை தோன்ற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டால் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம்.
அடுத்தது கடாக் சாங். இது வந்து ஜி ஃபைவ்ல இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு மிரள வைக்கும் த்ரில்லர் படத்தில் நடிகர் பங்கஜ் திரிபாதி ஏ கே ஸ்ரீவத்யா என்ற லீட் கதாபாத்திரம் வந்து நடிச்சுக்கிறாங்க. இது வந்து ரெட்ரோ அன்னஸ் என்ற வியாதியால் வந்து அமோனிசியா அப்படிங்கிற ஒரு வியாதியால் வந்து நம்ம படத்தில் வந்து ஹீரோ வந்து பாதிக்கிறாரு. அது பாதிப்போனோடனே திடீர்னு பார்த்தா அவர் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மறந்து மறந்துடுவார். இந்த மறந்த சூழ்நிலையில் நம்ம மறந்துட்டோமே அப்படி சொல்லையில் ஒரு சில இந்த மறந்த இதுலேயே வந்து சில பல தடயங்களில் வந்து அப்படி என்னவா இருக்கும் அப்படி சொல்லிட்டு இருக்கிற ஞாபகத்தை வச்சு கண்டுபிடிக்க உள்ளே போகிறாரு. உள்ளே போகையில் தான் அவருக்கு ஒரு திடுக்கிடும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சர்ப்ரைஸ் வந்து இருக்குது அந்த படத்தில். அந்த தேடலின் போது சீட்பெட் முறைகேடு ஒன்றை சரி செய்ய முயற்சிக்கும் போதும் அதன் மூலம் வெளிவரும் பல தடுக்கிடும் உண்மையைத்தான் இந்த படத்தில் வந்து கண்டுபிடிக்கிறதா இந்த படத்தில் கதை. இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாமா கேட்டால் இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஞாபக மருதியாக உள்ளவர் அந்த மருதியிலே வந்து ஒருத்தர் ஒரு முக்கியமான இதை வந்து கண்டுபிடிக்க போகிறாருன்னா அது எந்த அளவுக்கு இந்த படம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது மேரி கிறிஸ்மஸ். மேரி கிறிஸ்மஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் வெளியான மிஸ்ட்ரி த்ரில்லரான திரைப்படம் தான் மேரி கிறிஸ்மஸ். இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி மற்றும் ஹத்ரினா ஹைப்லிப் ரோலில் வந்து நடிச்சுக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் அன்று நடக்கும் ஒரு கொலை வந்து நடக்குது. அந்த கொலையை வந்து விஜய் சேதுபதியின் ஆல்பர்ட் கதாபாத்திரியை வந்து சுட்டு சுற்றுது. இதில் வந்து விஜய் சேதுபதி பேர் ஆல்பர்ட். அவரோட கதாபாத்திரத்திலே வந்து இந்த கொலை வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். இங்கே வந்து இவங்க பண்ணியிருப்பாங்களா, இவங்க பண்ணியிருப்பாங்களா, இப்படி பண்ணியிருப்பாங்களா, இப்படி பண்ணியிருப்பாங்க, இதில் சுற்றி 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 கடைசியில் ஒரு மர்மமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று நடக்குது. அதைத்தான் வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மர்மம் த்ரில்லரான இந்த படம் ஒரு கிறிஸ்துமஸ். இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டால் இந்த படம் விஜய் சேதுபதி நடித்தாலே சும்மா டாரு டப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மர்மமான த்ரில்லர்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போது ஜானே ஜான். ஜோசப் சுரேஷ் கேஸ் இயக்கத்தில் இயக்குனர் வெளியான வெளியான படம் தான் வந்து ஜானே ஜான். இந்த படம் வந்து வெளியாகி பலரின் பாராட்டுகளை வந்து பெற்ற அந்த படம்னா சும்மா தெரியும், சும்மா சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கை கொடுமைக்கார முன்னால் கணவன் கரீனாவின் வாழ்க்கை மீண்டும் வந்து நுழையிறாரு. அந்த கணவர் ஒரு கணவர் வந்து சரியான கொடுமைக்காரனாச்சு. அவர் வந்து அந்த வாழ்க்கையில் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் பண்ண அப்புறம் மறுபடியும் அவங்க வாழ்க்கையில் நம்ம சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வராங்க. இந்த சேர்ந்த பிறகு அதுக்கு நடுத்து என்னென்ன நடக்குது அந்த கட்டத்தில் வந்து அந்த அந்த கல்யாணம் பண்ண ஹீரோயினி வந்து ஹீரோ வந்து அந்த வில்லனை வந்து ஏன் கொல்றாங்க, தன் கணவனை ஏற்றுட்டு சந்தோஷமாக வாழ்ந்தவங்க ஏன் கொல்றாங்க, அதுக்கடுத்து வந்து என்ன நடக்குது, இந்த கொலையின் மர்மம் என்ன, இதை சுற்றி தான் அந்த படத்தை நடக்கிறது ஜான் ஜானி. இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான். இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம் கேட்டால் குழந்தைகள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டாம். இந்த படங்களை மட்டும் தனியாக நீங்கள் மட்டும் தனியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.